வணக்கம். talkJUDGEல வந்து இன்னைக்கு திருப்பி சினிமா குறித்த செய்திகள். ஆஹ் இன்னைக்கு வந்து ஸ்பெசிஃபிக்கா வந்துட்டு ஒரு அந்த ஏழு படங்கள், நம்மளுக்கு பிடிச்ச ஏழு படத்தை பத்தி டிஸ்கஸ் பண்றதுக்காக நம்மளுடைய மது வந்திருக்கார், பாஸ்டன் பாலாவும் இருக்கார். வித் that side மது வாங்க, நன்றி. டைமும் கொஞ்சம் மாறிடுச்சு, பட் it's okay. So நம்ம வந்து ரைட்டாகவே தொடங்கிடலாம். ஃபர்ஸ்ட் வந்து என்னென்ன மாதிரி படங்கள், என்ன படங்கள், என்ன ஜான்ரல நீங்க தேர்ந்தெடுத்திருக்கீங்க ஃபர்ஸ்ட் சொல்லுங்க. அதுக்கப்புறம் நம்ம படத்துக்குள்ள டைரக்டா போயிடலாம்.
இப்போ என்னோட ஜானர், எனக்கு பிடிச்ச ஜானர்னு பாத்தீங்கன்னா ஆக்ஷன், அட்வென்ச்சர், அது மாதிரி தான் நான் மெயினாவே பாக்குறது.
ம்.
அஃப்கோர்ஸ் அந்த ஸ்லோ மூவிஸ் பார்ப்பேன். பட் இப்ப ரீசெண்டா நான் பார்த்த எல்லாமே பாத்தீங்கன்னா ஆக்ஷன், அட்வென்ச்சர் அந்த மாதிரி மூவிஸ் தான் பார்த்தேன் நான். அதனால இப்போ அந்த ஒரு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட், அதாவது ஸ்பானிஷ், கொரியன், இந்தோனேஷியன் அந்த மாதிரி நெட்ஃபிளிக்ஸ் இருக்கிறதுனால நம்ம எந்த லாங்குவேஜ் வேணா பார்க்கக்கூடிய சூழ்நிலையில தான் இப்போ இருக்கும். அதனால நல்ல நல்ல படங்களும் கிடைக்கும், நல்ல ஆக்ஷன் மூவிஸ் நிறைய நான் வாட்ச் பண்ணேன். கடைசியா பார்த்த ஏழு படமுமே வந்து அதுல வந்து அஞ்சு வந்து நெட்ஃபிளிக்ஸ், ரெண்டு தேட்டர், அப்படிதான் பார்த்தேன் நான்.
ஓகே, Super super. அதுல வந்து ஒரு தேட்டர்ல இங்க உங்களுக்கு தேட்டர்ல வந்த படம் இங்க வந்து ஆப்பிள் பிளஸ்ல, ஆப்பிள் டிவில ரிலீஸ் பண்ணிருக்காங்க. So with that said, without much ado first படத்துக்கு போயிடலாம். ஃபர்ஸ்ட் என்ன படம் சொல்ல போறீங்க?
ஃபர்ஸ்ட் வந்து பேலரினா.
ஓ சூப்பர், ஜான் விக். ஆ.
ஜான், ஆமா, அந்த படம் வந்து ஆக்சுவலா ஜான்விக்கோட ஒரு ஸ்பின் ஆஃப் மாதிரி தான் அது.
ம்ஹும்.
ஆக்சுவலா ஜான்விக் த்ரீயோட அந்த பேரபல்லம்னு ஒரு movie வந்திருந்தது இல்லையா, அதை ஒட்டி அந்த பேஸ்ல வந்து வருது.
கரெக்ட். ம்ஹும்.
அதுல வந்து அனா டி ஆர்மஸ் தான் பண்ணிருக்காங்க. இதுல இன்ஃபேக்ட் வந்து ஜான்விக்ல நம்ம பெருசா என்னத்த சொல்ல போறோம், ஃபுல் அண்ட் ஃபுல் ஆக்ஷன் தான்.
ம்.
ஃப்ரம் the ஃபர்ஸ்ட் சீன்ல இருந்து லாஸ்ட் சீன் வரைக்கும் ஆக்ஷன் தான்.
ஆமா. ம்.
அதுல வந்து நம்ம கியானு ரீவ்ஸ வந்து கில்லர்ஸ் துரத்துவாங்க. இதுல வந்து அனா டி ஆர்மஸ கில்லர்ஸ் துரத்துறாங்க.
ம்.
அவ்வளவுதான் வித்தியாசம். ஜெண்டர் மாத்திரம் தான் மாறி இருக்கு, மித்தபடி ஜானர் அதே தான். பட் ஆக்ஷன் கோரியோகிராஃப்லாம் ரொம்ப அருமையா பண்ணிருக்காங்க.
ம்.
இன்ஃபேக்ட் டு பி இது வந்து சொல்லலாமா தெரியல, spoiler, John Wick also part of the movie. Keanu Reeves,
ஆமா, அது ஒரு கேமியோன்னு வச்சுக்கலாம் இல்லைங்களா?
ஆமா, கேமியோ, ஒரு கேமியோ, ஒரு எக்ஸ்டெண்டட் கேமியோன்னு கூட வச்சுக்கலாம்.
ம்.
அது மாதிரி நல்லா இருந்தது எனக்கு.
கரெக்டா.
I like that the way the fights are choreographed, especially the climax fight வந்து the fire and ice மாதிரி ஒரு ஃபைட் இருக்கும், இந்த ஃபயர் ஃபிளேம் த்ரோவர் வச்சுட்டு சூப்பர்வா பண்ணிருக்காங்க.
ஓ வாவ். ஆ. ஆ.
It's a very good movie. It's theatre, பக்கா தேட்டர் மெட்டீரியல். இது வந்து ஓடிடில பார்க்கலாம், பெரிய ஸ்கிரீன் டிவில பார்க்கலாம் அப்படின்னு சொல்லக்கூடிய படம் கிடையாது.
ம்.
ஹண்ட்ரட் பர்சன்ட் தேட்டர் மெட்டீரியல். ரொம்ப நல்ல படம் பலரினா.
கரெக்ட். இது வந்து அந்த John Wick வந்தப்ப நிறைய பேர் வந்துட்டு அது மேல் ப்ரோட்டகனிஸ்டுக்கா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க.
That that is my first first choice.
ஸோ அதனாலேயே இந்த ஸ்பின் ஆஃப் வந்துச்சுன்னு நினைக்கிறேன்.
Correct.
ஒரு ஃபீமேல் ப்ரோட்டகனிஸ்ட் வச்சு ஜான் விக் நடந்தா எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த ஆங்கிள் எப்படி?
இல்ல, அது நம்ம இப்போ ஜான் விக்க வந்து அவங்க சாகடிச்சிட்டாங்கல்ல கடைசியா.
ம்ஹும்.
They need to bring him back some some otherwise வந்து அந்த இது பண்ண முடியாது. எல்லா கேரக்டரும் இப்ப பாத்தீங்கன்னா அந்த வல்வரினே இறந்து போனாலும் திரும்ப அடுத்தடுத்த ஸ்பின் ஆஃப்ல வந்துன்னு தான் இருக்காங்க. அவங்களுக்கு வந்து இந்த கேரக்டர் போறதுங்கிறது அந்த ஒரு இது மாதிரி தான்.
<laughs>
நான் எஸ்பெஷலி இப்ப அந்த மிஷன் இம்பாசிபிள் சொன்னாங்களே last final reckoning final reckoning, I don't think it is going to end.
Ah.
Definitely it will come back after some time, டெஃபினட்டா வரும். அது மாதிரி தான் ஜான்விக்கும்.
ம்.
அதனால நல்லா இருந்தது இந்த படம் வந்து. அந்த அவ்வளவு அந்த லேடியா வந்து அந்த அவங்களோட ஃபைட் வந்து ரொம்ப நல்லா பண்ணியிருந்தாங்க. வெரி ஹார்ட் ஹிட்டிங் ஃபைட் எல்லாமே. ஜஸ்ட் லைக் that வந்து சும்மா ஃபைட் பண்ற மாதிரிலாம் கிடையாது. வெரி டஃப் ஃபைட் கொரியோகிராஃபி ரொம்ப நல்லா இருந்தது.
அருமை, சூப்பர் சூப்பர். நம்ம வந்து அதே மாதிரி கில் பில் மாதிரி வந்து ஃபீமேல் ப்ரோட்டகனிஸ்ட் ஆக்ஷன் மூவிஸ் ரசிகர்களுக்கு வந்து பயங்கர விருந்து அப்படின்னு சொல்றீங்க. உண்மையிலேயே அருமையா இருந்துச்சு.
ஹண்ட்ரட் பர்சன்ட்.
சொன்ன மாதிரி நீங்க நெட்ஃபிளிக்ஸ்லயே இருக்கு அப்படின்னு சொல்றீங்க. ஜான் விக் ரசிகர்கள் கண்டிப்பா பார்க்க வேண்டிய படம்.
இது இது பேலரினா நெட்ஃபிளிக்ஸ் இல்ல, theatre.
ஓ, தியேட்டர்ல பாத்தீங்க. Okay,
Ballerina theatre ballerina theatre ballerina theatre.
perfect perfect. Okay, அடுத்த movie போயிடலாம். அடுத்தது என்ன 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 movie சொல்ல போறீங்க?
அடுத்தது வந்து ஃபைட் ஆர் ஃபைட் ஆர் ஃபிளைட்னு சொல்லிட்டு லைன்ஸ் கேட்ல இருக்கு, லைன்ஸ் கேட் பிளேயர் இருக்கு.
ஆ. ம்.
அது வந்து பாத்தீங்கன்னா அது இதே மாதிரிதான் ஆக்சுவலா கிட்டத்தட்ட ஜான்விக் மாதிரிதான் அதுவும்.
ம்.
என்னன்னா ஒரு பர்டிகுலர் என்ன ஒரு ஃபியூஜிட்டிவ்னு வச்சுக்கங்களேன். அந்த ஃபியூஜிட்டிவ் வந்து அந்த பிளைட்ல இருப்பாங்க. ஒரு பிளைட்ல, அதாவது நம்ம பேங்காக் டு சான் பிரான்சிஸ்கோ வர்ற பிளைட்ல வந்து அந்த ஃபியூஜிட்டிவ் இருப்பாங்க. அந்த ஃபியூஜிட்டிவை வந்து காப்பாத்தி கூட்டிட்டு வர்ற வேலை வந்து அந்த ஹீரோவுக்கு கொடுப்பாங்க. அவங்க அந்த பாத்தீங்கன்னா இதே மாதிரி அந்த ஃபியூஜிட்டிவ்க்கு வந்து அந்த இது வச்சிருப்பாங்க, ரான்சம் ஃபிக்ஸ் பண்ணிருப்பாங்க.
ம்.
பிளைட்ல ஆல்மோஸ்ட் எத்தனை பேர் டிராவல் பண்றாங்களோ அதுல ஆல்மோஸ்ட் ஒன் தேர்டு வந்து இன்ஃபேக்ட் த்ரீ ஃபோர்த் வந்து அதை அட்டாக் பண்றவங்களா தான் இருப்பாங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் அந்த ஃபைட்டு ஃபிளைட்டுக்குள்ளேயே தான் நடக்கும் ஆக்ஷன் ஃபுல்லா.
ம்.
இன்ஃபேக்ட் யார ஃபியூஜிட்டிவ்னு எடுத்துட்டு போறாரோ அந்த அவங்களுமே கில்லரா தான் இருப்பாங்க.
ம்.
அது வந்து இது இது இன்ஃபேக்ட் இது வந்து full and full blood blood gore நிறைய இருக்கும். But it's a black comedy kind of movie.
Super super. So இது எனக்கு வந்து இதுக்கு முன்னால அந்த ஃபிளைட்லயே நடந்த படம்னா முன்ன சாமுவேல் ஜாக்சன் நடிச்ச ஒரு படம் ஞாபகம் வருது, ஸ்னேக்ஸ் இன் பிளேன் அப்படின்னு சொல்லிட்டு.
அதுவும் ஸ்னேக்ஸ் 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 இந்த பிளேன் வரும். ஆமா, அது ஆக்சுவல் அது
ஆமா. சோ அதே மாதிரி ஸோ அந்த அது வேற விதமான ஒரு ஆக்ஷன் ஜான்ரி. பட் இது வந்து நீங்க ஃபுல்லா M M A style fighting latest டெக்னாலஜிலாம் வந்திருக்கு அப்படின்னு சொல்றீங்க இல்லையா?
ஆமா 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 இது வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் அதாவது ஜான்விக்கை ரீமேட்ச் பண்ணி அது ஜான்விக் தரையில ஓடுறதுக்கு பதிலா பிளைட்டுக்குள்ள ஓடுனா எப்படி இருக்கும்?
சூப்பர்.
அதுதான் அதுதான் வந்து fight or flight.
இன்னைக்கு தீம் ஜான் விக்கா போயிருச்சுன்னு நினைக்கிறேன். But it's okay man. John விக்கு வந்து பெரிய ரசிகர் பட்டாலுமே இருக்கு. ஸ்பெசிஃபிக்கா வந்து கியானு ரீவ்ஸ் வந்து பயங்கரமான இது பயங்கரமான ரசிகர் பட்டாளம் இருக்கு.
Correct,
ஸோ அந்த இதுல பார்ப்போம் ஃபிளைட் ஆர் ஃபிளைட் இல்லைங்களா? அந்த படம் அது fight or Flight மாத்தி சொல்லிட்டேன்.
fight or flight. ஆமா, ஆ ஃபைட் ஆர் ஃபிளைட். ஆமா, நல்லா இருக்கும் அந்த படமும்.
Super super. Okay.
இன்ஃபேக்ட் அதுவும் வந்து ஒரு பிரான்ச்சைசியாவே கன்வெர்ட் பண்றதுக்கு ரெடி பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
Oh what
அதனால டெஃபினட்டா அது பிரான்ச்சைசியா வர வாய்ப்புகள் நிறையவே இருக்கு. நல்லாவும் இருக்கும், நல்லாவும் இருக்கு அந்த படம்.
ஃபண்டாஸ்டிக் ஃபண்டாஸ்டிக். அடுத்த படம் சொல்லுங்க. அடுத்த என்ன ஜான்ரேன்னு சொல்லுங்க.
அடுத்தது வந்து fountain of youth.
Oh, fountain of youth.
அந்த அது அந்த இந்த படம் நான் பார்த்ததுக்கு மெயின் ரீசன் வந்து கை ரிச்சி.
Okay.
அவரோட படம் இது. கைரிச்சி படம்னா கண்ணை மூடிட்டு படத்தை ஆன் பண்ணிடுறது தான் நம்ம பழக்கம் எப்பவுமே.
பாத்துக்கலாம், மினிமம் கேரண்டி படம். ஆமா.
ஆமா, அதை தவிர இந்த ஜான் கிராசின்ஸ்கி வேற இருக்காரு. அந்த நல்ல ஹீரோ, எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு ஹீரோ. நீங்க இதுல எல்லாம் ஜாக் ரயான் அந்த டிவி சீரியஸ்ல எல்லாம் பண்ணிருக்காரு. இந்த இதுல கூட பண்ணிருப்பாரு. அந்த சைலண்ட் movie ஒண்ணு வருமே, அந்த யாரு என்ன சரியா ஞாபகம் வரல எனக்கு. ஒரு சத்தம் கேட்டாலே வந்து அந்த ஈடிஸ் வந்து ஏலியன் கிரியேச்சர்ஸ் வந்து அட்டாக் பண்ணுமே அந்த மாதிரி படம் அது.
ஓ
அந்த அந்த படத்துலயும் அந்த ஜான் கிராசின்ஸ்கி படம் எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
ஓ
இந்த படம் வந்து ஃபவுண்டன் ஆஃப் யூத் வந்து இது வந்து பியூர்லி இது வந்து புளிய பார்த்து பூனை சூடு போட்டுக்கிட்ட கதையா ஸ்பீல்பர்கை பார்த்து கைரிச்சி போட்டுக்கிட்ட சூடுது.
அப்படியா?
ஆமா, this is basically an Indiana Jones type movie.
Okay okay
அது வந்து அந்த ஒரு புதையலை தேடி இவங்க ஜான் கிராசின்ஸ்கி அவங்களோட சிஸ்டரு அவங்களோட அவங்களோட பையன் இந்த எல்லாமே, அதாவது காம் கேரக்டர்ஸ் வந்து எல்லா படத்துலயும் யூனிஃபார்மா அந்த ஸ்பீல்பர்க் படத்துல எந்த கேரக்டர் இருப்பாங்களோ அந்த கேரக்டர் எல்லாம் இதுலயும் இருக்கும். அக்கா, தம்பி, பையன், இந்த மாதிரி கேரக்டர், ஒரு ஒண்ணுக்கு உதவாத ஒரு வில்லன். பட் நேச்சுரலா என்னன்னா இந்த எனக்கு என்னதான் ஒரு எஜிப்ட் மேல இவங்களுக்கு எல்லாம் ஒரு இதோ தெரியல, எல்லா புதையலும் இஜிப்ட்ல தான் இருக்கு.
<laughs> ஓகே.
அந்த எஸ்பெஷலி அந்த பெரமிட் கீழே ஏதோ ஒண்ணு இவங்க எப்படி அந்த பெரமிட் போறாங்க, ஃபுல் அண்ட் ஃபுல் காதல புசுத்துற கதை தான். பட் வந்து கைரிச்சி படமா இருக்கிறதுனால ஒரு டிஃபரெண்ட் ஒரு ஆக்ஷன், சில ரெண்டு மூணு சேசிங் அண்ட் ஆக்ஷன் வந்து இந்த படத்துல கொஞ்சம் அட்ராக்டிவா இருந்தது, ரொம்ப நல்லா இருந்தது.
ம். ஓ
பட் படமா பாத்தீங்கன்னா I will keep it keep it in the bottom ஆக்சுவலா. அந்த அந்த அளவுக்கு தான் அது மேக்கிங்லாம் வந்து அப்படிதான் இருந்தது.
ஓ
நான் நான் பார்த்ததுல பாட்டம்னா இதுதான் நான் எடுத்துப்பேன்.
Okay, super. அது வந்து நீங்க சொன்னீங்க கிரசன்ஸ்கி பத்தி சொன்னீங்க.
அது ஆசை.
கிரசன்ஸ்கி வந்து முன்ன வந்து இந்த இதுல ஆபீஸ்ல நடிச்சவரு.
ஆமா,
அதாவது ஆபீஸ்ல ஆல்மோஸ்ட் ஹீரோ அவர் தான்.
ஓ ஆ கரெக்ட்
ஏன்னா ஹீரோ யார் தட்டிட்டு போறாங்களோ அவங்க அவங்க தான் ஹீரோ அப்படிங்கறத பாத்தீங்கன்னா ஸ்டீவ் ஸ்டீவை விட இவர் தான் ஹீரோவா வந்தாரு. ஏன்னா கடைசியில அந்த பெண் வந்து இவரை தான் மனமுடிக்கும் அப்படிங்கறதுனால ஆபீஸ் இதுல ஹீரோ.
கரெக்ட்
பட் அவர் வந்து இப்ப ஆக்ஷன் ஆக்ஷன் ஜானர்ல வந்திருக்காரு. அது இந்தியானா ஜோன்ஸ் மாதிரி ஆக்ஷனுக்கு அவரோட முக அமைப்பு நல்லா இருக்கும். ஸோ அவரால் வந்து இந்த ரக்கட் ஸ்டைல் இப்போ கியானு ரீவ்ஸ் ரேஞ்சுக்கு பண்ண முடியாது.
கரெக்ட்
ஸோ அந்த இந்தியானா ஜோன்ஸ் பண்ணீங்கன்னா ஒரு ஒரு romantic hero, good looking plus ஒரு சாக்லேட் பாய் ஹீரோ மாதிரி தான் இருக்கணும்.
ஆமா
ஸோ அதுக்கு வந்து அவர் பர்ஃபெக்டா பொருந்தி போனாரு.
கரெக்ட்
எனக்கு வந்து நீங்க சொன்ன மாதிரி தான் படத்தை பாக்குறப்ப வந்துட்டு அந்த அளவுக்கு ஆஹ் ஈர்ப்பு வரணும். அந்த நம்ம இந்தியானா ஜோன்ஸ் பார்த்து வளர்ந்தவங்க இந்த ஸ்பீல்பர்க் வந்து இந்தியானா ஜோன்ஸ்ல வந்து ஒவ்வொரு பாட்லயும் வந்துட்டு அதிர வச்சிருப்பாரு. நம்மளுக்கு ஹாரிசன் ஃபோர்ட் அப்படி வந்தாருன்னா அந்த மியூசிக் வந்தாலே ஒரு நாடி நரம்பெல்லாம் ஒரு உற்சாகம் சொல்லும்.
கரெக்ட்
ஸோ அந்த எதிர்பார்ப்போட தான் நான் பார்த்தேன்.
கரெக்ட் ஆமா
பட் இது நீங்க சொன்ன மாதிரி தான் கைரிச்சியோட சாயல் நடையா இருந்தாலும் கூட கொஞ்சம் ஏமாற்றமா இருந்தாலும் it's really watchable fabulous மூவின்னு தான் நினைக்கிறேன் நானும். ஸோ ஓகே, நெக்ஸ்ட் படத்துக்கு போயிடலாம்.
ஆமா.
அடுத்து என்ன படம் சொல்றீங்க?
நெக்ஸ்ட் வந்து புல்லட் ட்ரெயின் எக்ஸ்ப்ளோஷன். இது வந்து நீங்க டைட்டில் கே டைட்டில் கேட்டோன்னே இது என்ன மாதிரியான படங்கிறது எல்லாருக்குமே தெரிஞ்சிடும்.
ஆ கரெக்ட். அது இது வந்து இது ஏற்கனவே புல்லட் ட்ரெயின் ஒன் வந்திருக்கு, புல்லட் ட்ரெயின் ஒரிஜினல் movie வந்திருக்கு, அதோட சீக்வன்ஸ் சீக்வல் மாதிரி தான் அது இல்லையா?
இது ஆக்சுவலா இதுல இதுல ஆ, ஆமா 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 ஆக்சுவலா அத வந்து இந்த அத இங்க இதுல கொண்டு வந்தது வந்து ரொம்ப அழகா மேட்ச் பண்ணிருக்காங்க. ஆக்சுவலா அது வந்து almost forty forty five years இருக்கும்னு நினைக்கிறேன் அந்த படம் வந்து டெஃபினட்டா.
ஆமா.
அந்த அந்த படத்துல நடந்த ஒரு எபிசோட வந்து எடுத்து அதை பேஸ் பண்ணி இந்த இந்த எக்ஸ்ப்ளோஷனுக்கு அவன் பிளான் பிளான் பண்றதா கொண்டு வந்து எடுத்துட்டு வந்தது வந்து ரொம்ப அழகா முடிச்சிருந்தாங்க. பட் இதுக்கு ஏத்த மாதிரி உள்ள ஒரு என்ன ஒரு பர்டிகுலர் ட்ரெயின்ல இருந்து டோக்கியோக்கு வர்ற ஒரு ட்ரெயின், அதுக்குள்ள பாம்பு, அது வந்து ஸ்பீடு வந்து பஸ்ல போகும், இது ட்ரெயின், அவ்வளவுதான்.
ஆமா.
சுச்சுவேஷன் இதெல்லாம் எல்லாமே சீக்வன்ஸ் எல்லாமே காமன் தான். பட் என்னன்னா நமக்கு வந்து நல்லா இருக்கும் அது. எனி இந்த மாதிரி சர்வைவல் movie எப்பவுமே வந்து நல்லா இருக்கும், நமக்கு ஒரு அட்ராக்டிவா தான் இருக்கும் எப்பவுமே.
ம்.
எஸ்பெஷலி இந்த ஜாப்பனீஸ் மூவியா இருக்கிறதுனால இதுல அந்த அந்த புல்லட் ட்ரெயினோட அந்த அவங்க the way they picturise the accidents and all those எக்ஸ்ப்ளோஷன்ஸ்லாம் ரொம்ப நல்லா பண்ணிருக்காங்க. இன்ஃபேக்ட் அவங்க எப்படி அவங்க ஒவ்வொரு அந்த டீம் வந்து பேசஞ்சர்ஸ் எப்படி நடத்துறாங்க, அந்த ரயில்வே எம்ப்ளாயிஸ் வந்து ஒவ்வொரு ஸ்டேஷன்லயும் எப்படி நடந்துக்கிறாங்க, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நம்ம நிறைய கத்துக்க வேண்டியது இது மாதிரிதான் இருந்துச்சு.
ம்.
இந்த ஃபேமிலி எமோஷன் சென்டிமெண்ட்ஸ் எல்லாம் அதுல இருக்கும்போது it add value. நான் ரீசெண்டா பார்த்ததுல ஒரு டீசென்டான ஒரு படம் அந்த புல்லட் ட்ரெயின் எக்ஸ்ப்ளோஷன்.
கரெக்ட். நீங்க ஃபவுண்டன் ஆஃப் யூத்ல வந்து ஜீப்பா காமிச்சாங்கன்னு சொன்னீங்க. அப்புறம் ஃபர்ஸ்ட் படமே ஃபைட் ஆர் ஃபிளைட் வந்து ஃபுல்லா ஃபிளைட்ல, இது வந்து ட்ரெயின்.
ஆமா, ஃபிளைட் train
இன்னைக்கு வந்து நம்ம trains, aeroplanes and sorry planes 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 trains and airplanes மாதிரி ஒரு வெஹிக்கிளா போயிட்டு இருக்கோம்னு நினைக்கிறேன்.
ஆமா, அப்படி அமைஞ்சு அப்படி அமைஞ்சிருச்சு. நம்ம வந்து எது பண்ணி பண்ணல, பட் இது அமைஞ்சிருச்சு, அவ்வளவுதான்.
ஓகே. ஸோ எனக்கு வந்து இந்த நம்ம இது மாதிரி வந்து நம்மளுக்கு வெஹிக்கிள்லயே நடந்த படம்லாம் பழச இந்த மெட்ராஸ் டு பாண்டிச்சேரி காமெடி படம் தான் ஞாபகம் வருது. அதாவது ஒரு வெஹிக்கிள்லயே அவன் போயிட்டு அதே மாதிரி ஃபுல்லா போயிட்டு அது காமெடி எடுக்கணும்.
கரெக்ட். ம்
ஸோ அதுல வந்து நிறைய சேலஞ்சஸ் இருக்கு நம்மளுக்கு தெரிஞ்ச மாதிரி. அதே மாதிரி நாடகத்துல வந்துட்டு மௌலி முன்ன வந்து flight three twenty six might flight நம்பரை மாத்தி சொல்லியிருப்பேன்னு நினைக்கிறேன். ஆனா மௌலி வந்து அருமையான ஒரு நாடகம் போட்டுருப்பாரு.
ஆமா ஆமா ஆமா
எனக்கு ரொம்ப பிடிச்ச பிடிச்ச ரொம்ப நாடகம்.
ஆமா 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 ஆமா
அதுல வந்து இன்னைக்கு என்ன ஸ்கிரீன் பிளே பத்தி பேசுறப்போ அதெல்லாம் பேசணும். அந்த மாதிரி சில பேர்லாம் வந்துட்டு இந்த நாடகத்துறையிலேயே இருந்துட்டு சினிமாக்கு வந்தும் சரியா போல.
ஆமா
மௌலி வந்து அஸ்வினின்னு ஒரு படம் எடுத்திருப்பாரு. ஸோ நம்ம எங்கேயோ டேஞ்சென்ஷியலா போயிட்டோம்.
ஆமா ஆமா ஆமா
பட் எனிவே, ஸோ ஃபிளைட்லயே இல்ல ஒரே ஒரு வெஹிக்கிளே வச்சு படம் எடுக்கிறதுங்கிறது வந்து ரொம்ப சேலஞ்சிங்கான விஷயம். அதுல அந்த கேரக்டர்ஸ் எல்லாம் கொண்டு வந்து ஒரு ஸ்கிரீன் பிளே பண்றது ரொம்ப கஷ்டம்.
கண்டிப்பா.
ஸோ அதுக்காகவே அந்த ஒரு ஒரு அந்த நீங்க சொன்ன மாதிரி இந்த ஸ்னேக்ஸ் த பிளேன் வரப்போ வந்து நிறைய பேர் கிண்டல் பண்ணாங்க.
ம்
சாமுவேல் ஜாக்சனை வச்சு ரொம்ப கிண்டல் பண்ணாங்க. ஆனா எனக்கு அந்த படம் பிடிச்சிருந்துச்சு.
இவ்வளவு சொல்றீங்க, இதை விட்டீங்களே, இவ்வளவு சொல்றீங்க, ட்ரெயின் டு பூசான் விட்டீங்களே, என்னோட ஃபேவரட் படம்.
ஆ ட்ரெயின் பூசான் வந்திருக்கு.
ஆ சூப்பர்.
நான் தமிழ்ல தமிழ்ல இருக்க ரெஃபரன்ஸ் சொல்லிட்டு இருக்கேன். நிறைய வந்து இங்கிலீஷ்ல வந்துருக்கு, பட் தமிழ்ல வந்துட்டு இந்த மாதிரி ஒரு வெஹிக்கிள்லயே எடுக்கிறதுனா ரொம்ப கஷ்டப்படணும்.
ஆமா,
அது மாதிரி எடுத்திருக்காங்கன்னு தெரியல. ஸோ அதுக்கு ஒரு அது அதான் சொல்லிட்டு வந்துடும். ஸோ வித் that side
இல்ல ட்ரெயின்ல ட்ரெயின்னு சொல்லும்போது இப்போ இப்போ இன்னொரு ரீசெண்டா ஒரு பிரிட்டிஷ் சீரியஸ் வந்திருக்கு, இந்த நைட் ஸ்லீப்பர்னு சொல்லி பிரிட்டிஷ் சீரியஸ் சூப்பரா.
ஆ ஓகே, அருமை.
சூப்பரா இருக்கும்.
சீரீஸ பத்தி நம்ம இன்னொரு நாள் பேசலாம்.
அந்த சீரீஸ் ரொம்ப நல்லா.
அப்ப அப்ப அந்த இது ஞாபகம் வச்சுக்கோங்க, எழுதி வச்சுக்கோங்க, நோட் பண்ணி வச்சுக்கோங்க.
இன்னொரு நாள் பேசுவோம் கண்டிப்பா. எழுதி நான் எழுதி வச்சிருக்கேன் எழுதி வச்சிருக்கேன்.
அதை பத்தி பேசலாம். சீரீஸ்க்கு ஒண்ணு வச்சுக்கலாம். சரி, அடுத்த படம் என்ன சொல்லுங்க.
ஆமா, அடுத்த படம் கேஓ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு படம். இது வந்து இதுவும் ஒரு ஸ்பானிஷ் movie தான்.
ஏங்க கோ ஏற்கனவே கோ ஒன் டூ எல்லாம் வந்துருச்சு தமிழ்ல.
<laughs> இது வந்து இது ஸ்பானிஷ் இது ஸ்பானிஷ் ஸ்பானிஷ் கோ ஸ்பானிஷ் கோ.
சும்மா கிண்டலுக்கு சொன்னேன். ஓகே, பிரெஞ்சு பிரெஞ்சு கோ.
இதுல ஹீரோ வந்து ஒரு எம்எம்ஏ ஃபைட். ஆமா, இது இல்ல ஸ்பானிஷ் தான் நினைக்கிறேன், பிரெஞ்சு இல்ல ஸ்பானிஷ் தான்.
ஓகே, பிரெஞ்சு நினைச்சேன்.
ஏன்னா பிரெஞ்சா தெரியல எனக்கு, ஸ்பானிஷ் தான் நான் நினைச்சேன்.
ஓகே. ம். ஆமா. ம்.
சரி, ஓகே.
இல்ல பிரெஞ்சு படம் தான் அது.
அது வந்து ஆக்சுவலா அது வந்து ஹீரோ வந்து ஒரு எம்எம்ஏ ஃபைட்டர்.
ஓகே.
அந்த ஃபைட்டர் வந்து ஒரு அந்த கூண்டுக்குள்ள எல்லாரும் வந்து அடிச்சுப்பாங்கல்ல, இங்கிலீஷ் படத்துக்குன்னே ஒரு செட் ஆஃப் மூவிஸ் இருக்கும், இது மாதிரி கல்ட் மூவிஸா இருக்கும்.
ஓ சூப்பர்.
அதுல வந்து ஒரு பர்டிகுலர் ஃபைட்டரை வந்து இவர் கொன்றுவாரு.
கரெக்ட். ம்.
அந்த பையன் வந்து ஒரு ட்ரக் கேஸ்ல மாட்டிப்பான்.
ம்.
அந்த அந்த பையனை மீட்டு அவங்க அம்மாட்ட கொண்டு வந்து சேர்க்கறது தான் இந்த படத்தோட கதை.
ஓ.
சி அவங்க நேச்சுரலாவே ஒரு எம்எம்ஏ ஃபைட்டர்னா எப்படி இருப்பாருன்னு தெரியும். அவரு கிட்டத்தட்ட இவரோட பெரியப்பா பையன் மாதிரி இருக்காரு நம்ம ஜேசன் ஸ்டாத்தமா. அவரு இன்னொருத்தர் இருக்காரு ராக், டுவைன் ஜான்சனோட பெருசா இருக்காரு அவரு.
<laughs> ஓகே.
டுவைன் ஜான்சன் டுவைன் ஜான்சனுக்கே பெரியப்பா மாதிரி இருக்காரு.
ராக் ராக்.
ஆமா, ராக்கே பெரியப்பா மாதிரி இருக்காரு அவரு.
பசங்க, நம்ம பசங்க தான் டுவெயின் ஜான்சன் தான் தெரியாது, தி தி ராக் அப்படின்னு சொன்னா தெரியும்.
ஆமா, ராக் ராக் மாதிரி தான் தெரியும்.
<laughs>
அதே மாதிரி அவர் ராக்கு ராக் ஆகட்டும் வின் டீசல் ஆகட்டும், நடிப்பை பத்தி இப்ப கவலையப்பட வேண்டாம். அவங்க பாட்டுக்கு அப்படியே நேரா வந்து அடிச்சிட்டு இருந்தாங்கன்னா போதும்.
ஆமா, ஒரு ரெண்டு சீன்ல வந்து மசில்ஸ காட்டிட்டு சிரிச்சுட்டு போனா கூட போதும், அவங்களுக்கு நல்லா ரசிகர் பட்டாளம் வந்துருச்சு.
நடிப்புங்கிறது வரவும் வராது
ம்.
ஆமா ஆமா ஆமா. அதே மாதிரி படம் ஃபுல் அண்ட் ஃபுல் ஆக்ஷன் தான்.
ம்.
நல்லா இது வந்து என்டர்டைனிங் movie. இது வந்து நீங்க வந்து புதுசா இந்த மாதிரி படத்துல பெருசா எதிர்பார்க்கறதுக்குலாம் ஒண்ணுமே இருக்காது. Clear straight cut screenplay தான். எப்படி ஆரம்பிக்கும், எப்படி போகும், எப்படி முடியும்ன்றதெல்லாம் தெரியும். How well they choreograph the stunt sequences தான் நமக்கு இதுல முக்கியம். அந்த விதத்துல இது ஒரு சாட்டிஸ்ஃபையிங் வாட்ச், ஒரு வீக்கெண்ட் வாட்சா இருக்கும் இந்த கோ.
கரெக்ட். கண்டிப்பா. எனக்கு நான் இந்த படத்தை எப்படி பார்க்க பா- பார்த்தேன்னா, இது ரிலீஸ் ஆனப்போ வந்து சும்மா நம்ம நெட்ஃபிளிக்ஸ்ல பா இந்த வாரம் என்னென்ன படம் வரும்னு, இது வந்து என்ன பாட்டம் ஆஃப் the லிஸ்ட்ல இருந்துச்சு. திடீர்னு நான் பார்த்தா யூஎஸ் சார்ட்ல வந்து நம்பர் டூ நம்பர் ஒன்னு கூட வந்துருச்சு, ஹிட் அடிச்சிருச்சு.
கரெக்ட்.
என்னடா யா- இந்த படம் ஒரு நம்ம சாதாரண படம்னு நினைச்சிட்டு இருந்தோம்.
ஆ
அது இல்லாம யூஸ்வலா வந்துட்டு அப்ப வேற ஏதோ படம் தான் வந்துட்டு இருந்துச்சு. சரி பார்த்தா இந்த சமயத்துல இது டாப்ல வந்துச்சுன்னா ஏதாச்சும் ஒரு விஷயம் இருக்கும்னு சொல்லிட்டு தான் நான் பார்க்க ஆரம்பிச்சேன். நீங்க சொன்ன மாதிரி வந்து இந்த எம்எம்ஏ ஃபைட்டிங், அதாவது மிக்ஸ்ட் மார்ஷியல் ஆர்ட்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஃபைட்டிங்ல வந்துட்டு வித்தியாசமா ப- பண்ணியிருந்தாங்க. ஆஹ் நீங்க சொல்ற மாதிரி அவர் வந்து ஆஜானு பாகுவா அருமையா இருக்காரு. ஒரு ஒரு பீமரா பார்த்த மாதிரி தான் இருக்காரு அவரு பார்க்கறதுக்கு. நல்லா இருந்துச்சு உண்மையில.
கரெக்ட்.
ஆனா ஸ்டோரியும் நல்லா இருந்துச்சு. அதுல வந்து யூஸ்வலா இந்த மாதிரி கதையில வந்து இருக்கும்.
ஆமா
பிரெஞ்சுல வந்து ஸ்டோரிக்கு இது பண்ண லியான் த ப்ரொஃபஷனல் பார்த்திருப்பீங்க. ஆஹ் அது வந்து பிரெஞ்சு movie தான்.
ஆமா
அதுல வந்து நீங்க பாத்தீங்கன்னா ப- முன்ன வந்து ஒன் ஆஃப் the cult classics நினைக்கிறேன். அருமையா அமைதியா வருவாங்க.
கரெக்ட் கரெக்ட்.
அந்த ஸ்டோரி பிளே நல்லா இருக்கும். அந்த அளவுக்கு சொல்ல முடியாது.
லக் படமா?
லியான் த ப்ரொஃபஷனலோட ஃபேன்ஸ் எல்லாம் போட்டு என்ன அடிக்க வந்துருவாங்க. ஸோ அந்த அளவுக்கு எதிர்பார்த்து போகாதீங்க.
ஆமா ஆமா
பட் ஒரு பிரெஞ்சுக்கே உரிய ஸ்டோரி லைன் இருக்கும். பட் எம்எம்ஏ ஃபைட்டிங் கண்டிப்பா இருக்கும்.
ஆமா
அது நல்லா இருக்கும். So okay.
Especially cli climax shoot out in police station ரொம்ப நல்லா இருக்கும். சூப்பரா பண்ணியிருப்பாங்க.
ஆமா, ஓகே, ஆமா, ஆமா, ஃபேண்டாஸ்டிக்.
அது நல்லா ரொம்ப நல்லா பண்ணியிருப்பாங்க. நான் அடுத்து வந்து சொல்ற சொல்றது வந்து த ஷேடோ ஸ்பேஸ்ன்னு சொல்லி ஒரு படம்.
ஆ
இது வந்து இந்தோ இந்தோனேஷியன் இது இது அல்டிமேட் இன் புரூட்டாலிட்டி. இது வந்து எனக்கு தெரிஞ்சு ரெண்டு மூணு படம் வந்து இந்த நைட் ஆனஸ் அது மாதிரி படங்கள்லாம் பாத்தீங்கன்னா இந்த கோர் டு the கோரா இருக்கும். இதெல்லாம் வந்து இந்தோனேஷியன் movie, தாய் மூவிஸ், இவங்க இவங்கெல்லாம் ஆக்ஷன்ஸ் வந்து எவ்வளவுக்கு எவ்வளவு ப்ரூட்டலா பிளட்டியா எடுக்க முடியுமோ அந்த மாதிரி எடுப்பாங்க.
ம்
இந்த ஷேடோ ஸ்பேஸ் வந்து கிட்ட இதுவும் அதே மாதிரி படம் தான்.
ம்
சரி, இப்போ இவ- இவங்களுக்கு ஹாலிவுட்டுக்கு தீம் வந்து யாரையாவது கடத்தின்னு போயிருவாங்க, அவங்கள போய் கூட்டிட்டு வராங்க. இதே தான். அதை வந்து அதை பொண்டாட்டியா இருக்கலாம், பையனா இருக்கலாம், அஹ் தெரிஞ்ச தெரிஞ்சவங்க ஃபேமிலியா இருக்கலாம், ஏதோ ஒண்ணு இருக்கும். பட் இது மாதிரி சேவிங் சம் பீப்புள் தான் ஹாலிவுட்டோட பேசிக் ஸ்டோரி லைனா இருக்கு.
ம்
இதுவும் அதே மாதிரி ஒரு ஒரு வாய் பேச தெரியாத ஒரு பையன் வந்து அஹ் இவ- இவன் இந்த ஹீரோயினோட ஃப்ரெண்டா இருப்பான், ஹீரோயினுக்கு தெ- தெரிஞ்ச பையனா இருப்பான்.
ம்
அவனை கடத்தின்னு போயிருவாங்க. அவனை பிடிச்சி எடுத்துட்டு வர்றதுக்கு தான் இந்த இந்த ஹீரோயின். அது வந்து இது வந்து ஃபீமேல் சென்ட்ரிக் படம், ஃபுல் அண்ட் ஃபுல் ஹீரோயின் தான். பட் ஆக்ஷன் இது மாதிரி ரணகளம் ரணகளமா இருக்கும்.
ஸோ இது வந்து நான் ஒரே ஒரே ஒரு சின்ன திருத்தம் தான் சொல்லிடுறேன் சார். இங்க வந்து அது அந்த மாதிரி படத்துக்கான தேவை என்னன்னா, நம்மளோட பழைய ஆக்ஷன் சார் ஹீரோஸ்க்கெல்லாம் வயசாயிருச்சு.
ஆ
ஸோ அதனால தான் பார்த்தீங்கன்னா இப்ப இந்த டேக்கன்லாம் படத்துல பார்த்தீங்கன்னா என்ன பண்ணாங்கன்னா, நீ நீசம் போறப்ப வந்துட்டு அவர் ஒரு பையனை தேடி போற மாதிரியோ, பொண்ணை தேடி பேரனை பேத்தி போற மாதிரி, தமிழ்ல இப்போ ஜெயிலர்ல வந்து பையனை தேடி போற மாதிரி, விக்ரம்ல வந்து பே பேரனை தேடி போ காப்பாத்துறதுக்காக அப்படின்னு சொல்லிட்டு இந்த வயசான ஹீரோகளுக்காக இந்த இந்த கதை இங்க பண்ண ஆரம்பிச்சது.
ஆமா ஆ ம் கரெக்ட் கரெக்ட்
மகள் மகனுக்காக பண்ணதை வந்து இங்க தாத்தா ஆகி இப்போ பேரன் பேத்திக்காக எல்லாம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அதனாலதான் இருக்கு. பட் இதுல வந்து நீங்க சொன்னது வந்து இந்த மூவில ஸ்பெசிஃபிக்கா வந்துட்டு அவங்க ஒரு டீனேஜர்.
ம்
ஸோ டீனேஜர் அவங்க ஃப்ரெண்டுக்காக தேடி போறாங்க.
ஆமா
ரெண்டாவது விஷயம் வந்து இது ஒரு ஃபீமேல் ப்ரோட்டகனிஸ்ட். ஸோ இந்த வாரம் இன்னொரு theme female protagonist, John Wick அந்த இதுவும் சொன்னப்போ வந்துட்டு அந்த ஸ்பின் ஆஃப் சொன்னப்போ அதுவும் ஃபீமேல் ப்ரோட்டகனிஸ்ட், இதுவும் ஃபீமேல் ப்ரோட்டகனிஸ்ட்.
கரெக்ட் ஆமா ஆமா
ஸோ கில் பில் மாதிரி ஒரு ஆக்ஷன் எதிர்பார்த்து போலாமா மக்கள்?
ஹண்ட்ரட் பர்சன்ட். ஏன்னா கில்பில்லோட டென் டைம்ஸ் எதிர்பார்த்து போகலாம். ஏன்னா full- இது full and full ninja based assassins இவங்க எல்லாம் ஃபுல் அண்ட் ஃபுல் ஸ்வோர்டு அந்த மாதிரி தான்.
ஓ வாவ்,
fu- அஹ் கத்தி கபட்டா தான், இது துப்பாக்கி போல வீச்சு, ஒன்லி வீச்சு தான், பேச்சே கிடையாது.
எடுத்துன்னு வெட்ட பேசுறப்ப நம்ம நம்ம ஊர் ஸ்டைல்ல வந்து அருவாள் அருவாள் எடுத்து அருவாள்ல தான் பேசுவாங்க மாதிரி அவங்க துப்பாக்கி நிஞ்சா ஸ்குவாட்ல தான் பேசுவாங்க.
ஒன்லி ஹண்ட்ரட் பர்சன்ட். நான் ரீசெண்ட் டைம்ஸ்ல நான் பார்த்த மோஸ்ட் வயலண்ட் movie இந்த படம் தான், இந்த ஷேடோ.
ஓகே. தமிழ்ல ஒரு பீரியட்ல வந்து நீங்க பாத்தீங்கன்னா இந்த வைஜெயந்தி ஐபிஎஸ் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சாந்தி அப்படின்னு ஒரு நடிகர் இருந்தாங்க.
ரொம்ப
இந்திரன் சந்திரன்ல கூட ஹீரோயின் நடிச்சிருப்பாங்க கமல்ஹாசனோட.
ம்
அவங்களோட பீரியட்ல வந்து கொஞ்சம் நிறைய ஃபீமேல் ப்ரோட்டகனிஸ்ட் இந்த மாதிரி ஃபைட் சீக்வன்ஸ் எல்லாம் வந்துட்டு இருந்துச்சு.
கரெக்ட்.
இப்போ ஆல்மோஸ்ட் நின்றுச்சு தான் நினைக்கிறேன். தமிழ் அந்த மாதிரி ஒரு படங்களே வரதில்லை. ஃபீமேல் ப்ரோட்டகனிஸ்ட் ஃபைட் பண்ற மாதிரி படங்கள் வரதே இல்லை.
வர்றதில்லை வர்றது
லாஸ்ட்ல வந்து த்ரீ ரோசஸ்னு ஒரு படம், அதாவது சார்லிஸ் ஏஞ்சல்ஸ் மாதிரி ஒரு படம் எடுத்தாங்கன்னு நினைக்கிறேன்.
வர்றதே இல்லை.
It's okay.
ஆமா ஆமா ஆமா
அது அதுல வந்து விவேக் தான் அந்த சார்லி வருவார் நினைக்கிறேன். அது அது அந்த கேரக்டருக்கு பே பண்ணுவார்னு நினைக்கிறேன்.
ஆமா
அந்த மாதிரி பண்ணிட்டு இருந்தாரு. ஸோ அதுக்கப்புறம் வந்து நிறைய ஃபீமேல் ப்ரோட்டகனிஸ்ட் ரோல்ஸ் வரதே இல்லை.
வரது
For a change again going back to Vikram. விக்ரம்ல வந்துட்டு அவங்க அந்த ஃபைட், அந்த லேடி ஃபைட் பண்றது வந்து செம்ம கிளாப்ஸ் தேட்டர்ல.
ஏஜென்ட் டீனா. ஆமா, ஏஜென்ட் டீனா.
டீனா, ஆமா, ஏஜென்ட் டீனா பண்றது. So I think maybe that is a clue to our directors. Female ப்ரோட்டகனிஸ்டுக்கு ரொம்ப நாள் எதிர்பார்த்துட்டு இருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஸோ ஒரு நல்ல super jam packed action packed movie. இந்த கில் பில்லோட வரிசையில பேலரினா இல்ல ஷேடோ ஸ்டேஜ் மாதிரி ஒன்று வந்துச்சுன்னா நல்லா இருக்கும் தான் நினைக்கிறேன். நல்லா ஒரு
இப்போ ஃபீமேல் ப்ரோட்டகனிஸ்ட் நீங்க சொல்றீங்களா, ஃபீமேல் ப்ரோட்டகனிஸ்டா இல்லாதனால ஒரு ஆக்ஷன் ஹீரோயினா இருந்தது வந்து இந்த ஹிட் the third கேஸ்ல இருக்கிற அந்த அந்த ஹீரோயினுக்கு அந்த அளவுக்கு கொடுத்துருப்பாங்க.
ஓ ஓகே சூப்பர்.
அவ அவ ஒரு போலீஸ் ஆபீசரா வர்றதுனால அவளுக்கு ஒரு ஆக்ஷன் சீன்ஸ் வந்து கம்ப்ளீட்டா ஓரளவுக்கு டீசென்டான ஆக்ஷன் சீன்ஸ் கொடுத்துருப்பாங்க அந்த ஹிட் the third கேஸ்ல.
ஏழாவது சொல்லுங்க, யார் அந்த?
ஆமா, ஏழாவது வந்து இது வந்து one of the best movie sir. இது வந்து நான் வந்து இது வந்து இது ஆக்ஷனும் கிடையாது, எதுவுமே கிடையாது. It's a very very emotional thriller, a place called silence சொல்லிட்டு.
ah
இது ஒரு சை சைனீஸ் இது.
ஓ ஓகே.
இது வந்து அந்த புல்லியிங் வந்து ஒரு ஃபேமிலியை எந்த அளவுக்கு பாதிக்குது, ஒவ்வொருத்தருக்கும் எப்படி ஒரு எமோஷனல் கான்ஃபிளிக்ட் ஒரு ஒரு சின்ன குழந்தைகிட்ட கொண்டு வருது, அது வந்து அந்த ஃபேமிலியில உருவாக்குற ப்ராப்ளத்தினால அவங்க என்ன மாதிரி ரியாக்ஷன்ஸுக்கு அவங்க பின்னால ஈடுபடுறாங்கன்றத பத்தின படம் இது.
ம்
இது வந்து கண்டிப்பா பேரண்ட்ஸும் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருமே பார்க்க வேண்டிய படம். Very very hard hitting movie, place called silence சொல்லி மேண்டரின் movie ரொம்ப நல்லா இருக்கும்.
ம் ம்
இந்த நான் இப்ப சொன்னது எல்லா சில விஷயங்கள்லாம் ஸ்பாய்லர் எல்லாமே உங்களுக்கு ஃபர்ஸ்ட் ஃபைவ் டென் மினிட்ஸ்லேயே முடிஞ்சிடும். அதுக்கப்புறம் ரன் ஆகுறது தான் முழு படமே. ரொம்ப நல்ல படம் இது, கண்டிப்பா பார்க்க வேண்டிய படம், மஸ்ட் வாட்ச். எனக்கு இந்த ஏழுல நீங்க டாப்ல சொன்னீங்கன்னா அந்த பிளேஸ் கால்ட் சைலன்ஸ் தான் சொல்லுவேன்.
ஓகே. ஸோ புல்லியிங் பத்தி படம். இதுல ப்ரோட்டகனிஸ்ட் யார்? இதுவும் ஃபீமேல் ப்ரோட்டகனிஸ்டா இல்ல மெயின் ப்ரோட்டகனிஸ்ட்?
இது இது வந்து இது வந்து புரோட்டகனிஸ்ட்னு நம்ம சொல்ல முடியாது யார், ஏன்னா ஒரு ஃபேமிலியா இருக்கும், பாதிக்கப்பட்டவங்க ஒரு ஒரு அப்பா அம்மா அந்த மாதிரின்னு வச்சுக்கோங்களேன்.
ஓகே.
அதனால இதுல வந்து வயலன்ஸுங்கிறதெல்லாம் பெருசா இருக்காது, எல்லாமே ஃபர்ஸ்ட் டென் மினிட்ஸ்க்குள்ளேயே முடிஞ்சு போயிடும்.
ம்
அதுக்கப்புறம் அந்த எமோஷனல் ட்ராமா தான் ஃபுல் அண்ட் ஃபுல் கொண்டு போவாங்க.
ம்
ரொம்ப நல்லா இருக்கும் அந்த படம். இந்த எஸ்பெஷலி இந்த புல்லிங், இந்த புள்ளி
ஓகே. எனக்கு லைட்டா அவங்க வந்து நீங்க புல்லிங் சொல்றீங்க, பட் எனக்கு திருஷ்யம் லைட்டா ஞாபகம் வருது. திருஷ்யம்ல பாத்தீங்கன்னா ஒரு ஃபேமிலி டிராமா, த்ரில்லர் டிராமா. அதுல வந்து புல்லிங் இல்ல, அந்த பொண்ணை வந்து இது பண்ணிடுவாங்க.
ஆ
அதுக்கப்புறம் அவங்க அப்பா ஒரு ஃபேமிலியா எப்படி அதை ஹேண்டில் பண்றாங்க அப்படின்னு தான். ஸோ நான் திருஷ்யம் கூட கம்பேர் பண்ணல, பட் அது மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லலாம்.
ஆ இல்ல அது அது மாதிரி சொல்ல முடியாது. இப்ப ஆக்சுவலா இந்த புல்லிங்கிற கான்செப்ட் வந்து வெஸ்டர்ன் கண்ட்ரீஸ்ல கொஞ்சம் நிறைய இருக்கு.
ம் ம்
இங்க வந்து இந்தியால இந்த அளவுக்கு புல்லிங் இது வந்து ரேகிங்னு சொல்லி ஒரு சாதாரணமா போயிரும் இந்தியால பொறுத்த வரைக்கும்.
ம்
பட் அந்த அந்த மாதிரி அதர் கண்ட்ரீஸ்ல வந்து இந்த புல்லிங் வந்து ரொம்ப ரொம்ப ப்ரிவேலண்டா இருக்கு, ரொம்ப ஹார்ட் ஹிட்டிங்கா இருக்குங்கிறது தான் இந்த படத்துல நம்ம பாக்குறது. ஏன்னா எஸ்பெஷலி அந்த ஸ்பானிஷ் டிராமாலாம் நீங்க இலைட்னு சொல்லி எலிட்னு சொல்லி ஒரு டிராமா இருக்கும் சீரியஸ், அதுல எல்லாம் பாத்தீங்கன்னா அந்த புல்லிங் பேஸ் பண்ணி தான் இருக்கும் மெயினாவே.
ம்
ஸோ அந்த புல்லிங் வந்து ப்ராபப்ளி எனக்கு அமெரிக்கால எப்படி இருக்குன்றது நீங்க தான் நீங்க சொன்னீங்கன்னா தெரியும். நீங்க பாத்தீங்கன்னா you might relate with what is happening with இந்த கண்ட்ரி. அது மாதிரி பண்ணிக்கிறது ரொம்ப நல்ல படம். Definitely it is a must watch.
இல்ல, நம்ம ஊர்ல வந்து புல்லிங் இல்லன்னு சொல்ல முடியாது. இந்த ராகிங் அப்படிங்கறது அந்த புல்லிங்ல வந்துட்டு உங்களுக்கு ஞாபகம் இருக்கான்னு தெரியல.
ஆ
ஒரு இன்னைக்கு இருக்கிற தலைமுறைகள் மறந்துருப்பாங்க. ஒரு முப்பது நாற்பது வருஷத்துக்கு முன்னால மெடிக்கல் காலேஜ்ல நாவரசு அப்படிங்கிற ஒரு அவர் வந்து துண்டு துண்டா வெட்டி கொண்டு போனாங்க ஒரு ராகிங்கிற பேர்ல.
நான் ஆமா ஆமா ஆமா
ஸோ அதுவும் நடந்திருக்கு இந்தியால, அதுவும் தமிழ்நாட்டுல நடந்திருக்கு.
ஆமா கண்டிப்பா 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 ஆமா
So we should not forget that history. With that said, okay, நீங்க சொன்ன மாதிரி ஏழு படத்தை முடிச்சிட்டீங்க.
கண்டிப்பா
அருமையான படம், அருமையான படங்கள், படவரிசை.
முடிச்சிட்டோம்.
ஸோ அடுத்த வாட்டி என்ன வரணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளும் முடிவு பண்ணலாம். வித் பார்வையாளர்களும் இதை முடிவு பண்ணணும், எந்த மாதிரி படம் வரட்டும், எந்த மாதிரி ஜான்ரஸ் எல்லாம் பார்க்கணும் அப்படின்னு சொல்லலாம். ஸோ அடுத்தது வந்து will do something similar to this for web series. இதுக்கு முன்னாடி சொல்வனத்துக்கு பண்ணியிருக்கோம்.
டெஃபினட்டா.
அதே மாதிரி நம்ம இதுல வந்து த்ரில்லரா வந்துட்டு ஒரு ஒரு இதே மாதிரி அந்த ஏழு சீரீஸ் அப்படின்னு கொண்டு வரலாம். With that said, Boston Bala, mostly நீங்க அமைதியா இருந்துட்டீங்க.
ஆமா ஆ ஆமா
வாங்க, நீங்க என்ன சொல்றீங்க? நீங்க பார்த்த படங்கள் ஏதாச்சும் இருக்கா? இல்ல நீங்க ஏதாச்சும் ஃபைனல் வேர்ட்ஸ் இருக்கா?
ஃபைனல் வேர்ட்ஸ் பெருசா எதுவும் இல்லை. talkJUDGE சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. இது மாதிரி தொடர்ந்து மது வந்துட்டு ரொம்ப அரிதான படங்களை இன்னைக்கு கொண்டு வந்திருக்காரு. நான் இதுல எந்த படமும் பார்த்ததில்லை. முக்கியமா அவர் சொன்ன அந்த கடைசி படம் நான் குறித்து வச்சுருக்கேன். தாரே ஜமீன் பர எனக்கு கொஞ்சம் ஞாபகப்படுத்தினாலும் இப்போ திரும்ப வரப்போறது வேற இதுல.
ஆமா.
ஸோ பார்க்கணும். நன்றி மது. அதுக்கப்புறமா நம்ம தமிழ் ரசிகர்களுக்கு அன்பறிவு இப்போ ரொம்ப தக் லைஃப்லேருந்து எல்லாரும் தக் லைஃப் Mani Ratnam படம் இல்ல, கமல் படம் இல்ல, அன்பறிவு படம் அப்படின்னு ஒரு மீம் ஒண்ணு ஓடிட்டு இருக்கு.
Thank you.
அதுக்காக இது ட்ரிபியூட்டா அப்படிங்கிறதெல்லாம் எனக்கு தெரியல.
ஆமா ஆமா.
தினேஷ் எதையுமே திட்டம் போட்டு பண்ணுவார். ஸோ அடுத்து இதே மாதிரி ஒரு ஸ்கெட்ச் போட்டு என்ன பண்ண போறாருன்னு தெரியல. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மக்களுக்கு ஷேர் பண்ணுங்க. இதுல இருக்கிற படங்களை பார்த்துட்டீங்களான்னு கேளுங்க. நிஜமாவே ஆச்சரியப்பட வைக்கும் பல படங்கள் இதுல இருக்கு. நன்றி மது.
நன்றி மது, நன்றி பாபா.
Thank you, thank you sir. Thank you, thank you, thank you.
Thank you, thank you all, bye.